ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
அபிராமி அந்தாதியுடைய 95வது பாடல். மன உறுதி பெறுவதற்கு, எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு, எடுத்த காரியங்கள்ல சோர்வு ஏற்படாம தடைகள் இருந்தால் விலகுவதற்கு பாட வேண்டிய பாடல். நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமலமே. இந்த பாடலை பாடுறவங்களுக்கு மனதில் அம்பாள் வந்து தோன்றுவாள், மன உறுதி ஏற்படும், தடைகள் விலகும்.
இப்போ நீங்கள் பார்த்த அந்த அபிராமி அந்தாதி பாடல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். 100% உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா இது வந்து ரொம்ப சக்தி கொண்ட பாடல். இது சாதாரண பாடல் இல்லை. நிறைமொழி ஆணையிற்கிழந்த மறைமொழி தானே மந்திரம் என்க அப்படின்னு தொல்காப்பியத்தை சொல்றாங்க. அதாவது கண்டவர்கள் பாடியதுல கண்டவர்கள் பாடியது, யாரோ பாடினதில்ல, இறைவனை நேராக கண்டவர்கள். அபிராமி அந்தாதி அபிராமி பற்று பாடும்போது நேரடியாக அன்னையை கண்டு அன்னை வடிவில் பார்த்து பாடிய பாடல்கள். அதனால இந்த பாடல்கள் சக்தி கொண்டது. இதை முழு மனதோட 48 நாள் பாடினீங்கன்னா அது எதுக்காக வேண்டி பாடுறீங்களோ அதுக்கான பலன் 100% கிடைக்கும். அதே போல இந்த பாடலை பாடி முடிச்சுட்டு நம்ம கண்டிப்பாக நூறு பயன் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு, அந்த பாடலையும் பாடணும். அதாவது இந்த பாடினீங்களே அந்த பாடலையும் முடிச்சுட்டு இப்ப அடுத்து வரப்போற நூறு பயன் சொல்ற பாடலையும் நம்ம பாடினாதான் அந்த பாடலை பாடியதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால அந்த நூறு பயன் பாடலையும் பாடணும். அதை பார்ப்போம். நூறு பயன். ஆத்தாலை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை ஐங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
இப்போ இந்த பாடல் வந்து நூறு பயன் பாடல் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நூறு பயன் பாடலையும் நீங்க பாடினாதான் அந்த பாடலுக்கான உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். 48 நாட்கள் தொடர்ந்து பாடினா கண்டிப்பா 100% பலன் கிடைக்கும். இந்த அபிராமி அந்தாதி சம்பந்தமாகவோ, அம்பாள் வழிபாடு சம்பந்தமாகவோ, ஸ்ரீவித்யா உபாசனை சம்பந்தமாகவோ, அல்லது வாராகி உபாசனை, வாராகியோட மூல மந்திரம் உபாதேசம் பெறணும், அம்பாளோட வழிபாடு தெரியணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய என்னோட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன் பண்ணுவதை தவிர்த்துருங்க, வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளுங்க. அதை எல்லார்ட்டையும் நம்ம பேசுவதற்கு வழிவகையா இருக்கும். உங்கள் எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கணும். எப்போதும் உங்களுக்கு நிறைவான செல்வம், மன தைரியம், எப்போது வரக்கூடிய தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய வீரிய ஐஸ்வர்ய தன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவை நீங்க பெற்ற பயன் மற்றவங்களும் பயன்பெறுவதற்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இது போல நீங்க நிறைய பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ, கொரியர் மூலமாகவோ, இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.